அனைவருக்கும் வணக்கம். பாட்டு திறத்தாலே இவ்வையகத்தை பாழ்த்திட வைத்த பாட்டுத் தலைவன் என் பாரதியை வணங்கி, ஆண்டுகள் ஆக ஆக வயது ஏற ஏற இளமை புகும் பேர் அதிசயம் பெற்ற என் தமிழ் அன்னையை வணங்கி, தன்னை விட உயரத்தில் நிற்க வைக்க, எங்களை தரணியை ஆள வைக்க முழு மூச்சாய் எங்களுக்காக உழைக்கும் ஆசிரியர் பெருமக்களை வணங்கி, உங்கள் அத்தனை பேரையும் சிறந்தாழ்ந்து வணங்கி, அறிவை பெருக்கி அறியாமை சுருக்கி பேசப் போகிறேன் என் தலைவன் கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரனாரை பற்றி. சீமைக்காரன் வியாபாரம் செய்ய வந்தபோது, சிம்மாசனத்தில் அமர்ந்து ராஜதிமிரு பிடித்த போது, நம்மை பார்த்து அடிமைகள் என்ற போது, நம்மை அவமானப்படுத்திய போது, இதை யார் பொறுப்பது, ஏன் பொறுக்க வேண்டும் என்று வீர முழக்கம் முழங்கியவர். நம்மிடம் பட்டாளம் இல்லாத போதும் பீரங்கி இல்லாத போதும் அறிவு என்ற ஆயுதத்தை கையில் எடுத்து அந்நிய நாட்டு துணிகளை எல்லாம் எரித்து சாம்பலாக்க வேண்டும் என்றும், நாளை நாடெங்கும் நகரமெங்கும் சுதேசி கனல் கொழுந்து விட்டு எரிய வேண்டும் என்றும், தூத்துக்குடியிலேறி நெருப்பின் ஜுவாலை திருநெல்வேலியிலே தெரியும்படி செய்ய வேண்டும் என்று சொல்லி அந்நிய துணிகளை எரித்து வெள்ளக்காரனின் வியாபாரத்தை படுக்க வைத்தவர். கப்பல் ஓட்டுவது என்னையா கப்பல், வெள்ளையனையே இந்த நாட்டை விட்டு ஓட்டி விடலாம் என்று மக்களிடம் விழிப்புணர்வு ஊட்டியவர். பின் சுதேசிகளுக்கு கப்பல் தரக்கூடாது என்று சூழ்ச்சி நடப்பதை கண்டறிந்த அவர் பின் தங்களுக்கென்று ஒரு கப்பல் வாங்க புறப்பட்டார் பம்பாய்க்கு. திரும்ப வரும் பொழுது கப்பலோடு தான் வருவேன், இல்லையெனில் வீடு திரும்பேன் என்று சத்தியம் செய்தார். சொன்ன சொல்லை காப்பாற்றினபடியே வெள்ளைக்காரன் நடு நடுங்க நமது வங்கக்கடலிலே சுதேசி கப்பலில் பவனி வந்தார். சுதேசி கப்பலில் பவனி வந்த அவர் கூறிய வார்த்தை, வீரர்களே, இது வெறும் வியாபார கப்பல் அல்ல, நம் நாட்டின் மானத்தை காக்கும் சிங்கார திருக்கோயில். பரந்த கடலிலே ஓர் திவலையை மட்டும் பார்த்து குலைந்த சந்தோஷப்படுவது போல் நாம் இந்த ஒரு கப்பலை மட்டும் பார்த்து ஆனந்தப்பட்டு விடவே கூடாது. பிரான்ஸ் நாட்டிலிருந்து நமக்கு இன்னொரு கப்பல் வர ஏற்பாடு செய்திருக்கிறோம். இனி வெள்ளையர் நம்மை திமிர முடியாது. தன்மானத்தோடு நமது வாணிபம் வளரும், நம் நாடு வறுமையிலிருந்து விடுபடும் என்று சொன்னார். பின் இதற்காக வெள்ளைக்கார கலெக்டர் மிஸ்டர் விஞ்ச் உங்கள் மீது குற்றம் சாட்டுகிறேன் என்று கூறிய போது, குற்றமா நான் செய்தது குற்றமா என்று கூறி, வந்தே மாதரம், ஆம் இதுவே எங்கள் தாரக மந்திரம், இந்நாட்டு கடைசி தேச பக்தன் உயிர் பிரியும் வரை, அவன் உடல் வெந்து கருகி சாம்பலாகும் வரை இந்த புனித மந்திரம் முழங்கிக் கொண்டேதான் இருக்கும் என்று அந்த புனித மந்திரத்தால் அவர் எதிர்த்தார். பின் வெள்ளைக்காரன் நாற்பது வருஷம் சிறை தண்டனை விதிக்க கூண்டில் கல்லுடைத்தார். மாவீரன் போல் உள்ளே போனார். மயான பிணமாக்கி விட்டது மாற்றான் கொடுமை. ஐந்து ஆண்டுகள் ஐந்து ஆண்டுகள் கூண்டு பறவையாக கூண்டுக்குள் கிடந்து சிக்கி தவித்தார். ஐந்து ஆண்டுகள் கழித்து அவர் வெளியே வரும் பொழுது அவரை வரவேற்க யாரும் இல்லை. அன்று அவரை வரவேற்க யாரும் இல்லை என்றாலும் இன்றும் நாம் அவரை வரவேற்றுக் கொண்டேதான் இருக்கிறோம். நின்றது அவர் மூச்சு, ஆனால் ஒருபோதும் நிற்காத அவர் பேச்சு. நன்றி, வணக்கம்.